வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாரையும் நான் Brinda's Kitchen-க்கு அன்போடு வரவேற்கிறேன். இப்போ நம்ம பப்பாளி காயை வச்சு ஒரு கூட்டு பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னாக்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, அதோட பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி பப்பாளிக்காய் ஒன்று எடுத்துகிட்டு இருக்கேன். அதை நம்ம நறுக்கி எடுத்துகிட்டு வர்றேன். அதுக்குள்ளேயும் பேனில் வந்து ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி விட்டுருக்கேன். இது கொதி வரட்டும். கொதி வந்த உடனே ஒரு கைப்பிடி பாசி பருப்பை களைஞ்சி போ போட்டு வேக விடலாம். இப்போது தண்ணி கொதி வந்துடுது. அதில் நம்ம இந்த க ஊ அரைமி வச்சுக்கிற பாசி பருப்பை போடலாம். நீங்கள் கொஞ்சம் முன்னாடியே ஊற வச்சா கூட சீக்கிரம் வேகும். அந்த மாதிரியும் பண்ணலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கனாக்க சீக்கிரம் வெந்துடும். இப்போ அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிங்கனாக்க நல்லா பாதி வெந்தோடனே காய போடலாம். இப்போ பருப்பு பாதி வெந்துடுத்து. நம்ம ஒரு கைப்பிடி அளவு நான் வந்து பப்பாளி காயை நறுக்கி போடுறேன். அதுவும் சேர்ந்து வேகட்டும். போட்டோன்னா கொஞ்சம் அடுப்பை கூட வைங்க. கொதிக்க ஆரம்பித்தோடனே திருப்பி லே லேசாக சிம்மில் வச்சுட்டு மூடிடலாம். இப்போ நல்லா கொதிக்கிறது. இப்போ வந்து நீங்கள் அடுப்பை கொஞ்சம் லேசாக சிம்மில் வச்சுட்டு இப்படி கொஞ்சம் இடைவெளி தெரிகிற மாதிரி மூடி வச்சிங்கனாக்கா நல்லாவே வெந்துடும். நம்ம இது காய் வெந்துன்னு இருக்கட்டும். நம்ம அரு காயும் பருப்பும் சேர்ந்து வெந்துன்னு இருக்கு. இப்போ அதுலேயும் நம்ம வேண்டிய தேங்காய் அரைச்சி, தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய் அரைச்சி எடுத்துன்னு வரேன். இப்போ காய் வெந்துன்னு இருக்கு. இதில் ஒரு ஒரு பத்து பீஸ் வந்து பன்னீர் துண்டுகள் போடுறேன். நீங்கள் இஷ்டப்பட்டால் போடலாம், இல்லைனா இல்லை. நான் வந்து தினமே ஏதாவது சமையலில் சேர்த்துப்பேன். அதாவது நம்ம த நம்ம வெயிட்டுக்கு எவ்வளோ வெயிட் இருக்குமோ அத்தனை கிராம் வந்து பன்னீர் சேர்த்தா நமக்கு உடம்புக்கு நல்லது. அதோட வெயிட் லாஸும் வரும்னு சொன்னாங்க. அதனால் தினம் இந்த மாதிரி நான் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஏதாவது ஒரு இதில் சேர்த்துருவேன் உணவில். இப்போ போட்டிருக்கோம். இப்போது இதுக்கு மாதிரி அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துகிட்டு இருக்கேன். பொரியலில் ஒரு ஸ்பூன், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து மிளகு. இதை நம்ம அரைச்சி எடுத்துன்னு வரலாம். இப்போது காயும் பருப்பும் நல்லாவே வெந்து நல்லா ப பருப்பெல்லாம் நல்லா மலர்ந்து வந்திருக்கு. காயும் வெந்திருக்கு. இப்படி காய் அப்படி இது பண்ணி பார்த்திங்கன்னா நல்லா அமுங்கிறது. இப்போ நம்ம அரைச்சி அந்த விழுதை போட்டுடலாம். தேங்காய் விழுதை போட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணியும் விட்டுடலாம்.
இந்த மிக்சி ஜாரை அலம்பி அப்படியே விட்டுடலாம் நம்ம. இப்போ இன்னும் உப்பு போடல, தேவையான உப்பையும் போட்டுடலாம். உப்பு போட்டு நம்ம தண்ணியை விட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி விடலாம். தண்ணி விடலாம். இப்போ தண்ணி விட்டு கலக்கியாச்சு. இப்போது ஒரு கொதி வந்தவுடனே நம்ம அடுப்பை அணைச்சிட்டு தாளித்து கொட்டினா ஆரோக்கியமான பப்பாளிக்காய் கூட்டு ரெடி. இப்போ தாளித்து கொட்டுல போட்டுடலாம். இப்போ ஆரோக்கியமான பப்பாளிக்காய் கூட்டு ரெடி. இது வந்து உடல் எடை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க இதை நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா உடல் எடை குறையும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கமெண்டில் போடுங்க. நன்றி.